பொண்ணுண்டு, உன்னை விட்டு தனியா போக மனசு இல்ல. வா, ஒன்னா போலாம். நானே இறங்கி வந்தானே பேசுறேன், அப்புறம் ஏன் ஓவரா பண்ற?
நான் வரல.
இப்ப எதுக்கு வரலன்னு சொல்ற? இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத. ஒன்னா ஃபங்க்ஷன் போலாம் தானே கூப்பிடுறேன்.
இங்க பாரு, நீ திட்டினா வாங்கிக்கிறதுக்கும் உடனே வந்து சமாதானப்படுத்தினா கிளம்பி வர்றதுக்கும் என்னால முடியாது. நான் வரலனா வரலதான்.
நான் கோவமா பேசிடக்கூடாதான் பொண்ணுண்டு. மளிகை கடையில் ஒரு கணக்கு பிரச்சனை, அந்த கோவத்தை நான் இங்கே வந்து வாங்கிட்ட காமிச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் அவசரத்தில் வந்து ஏதோ ஒரு சட்டையை போட்டேன். அது ஏன் தப்பு தான், அதை ஒரு குறையா சொல்லிட்டு இருக்க.
கால்ல செருப்பு போட்டிருக்கியா?
ஆ?
போய் செருப்பு போட்டுருவா போ.
ஏய், வீட்டுக்குள்ள எப்படி செருப்பு போட்டு வர முடியும்?
தெரியுதுல, செருப்பை வெளியவே கழட்டிட்டு வரணும், வீட்டுக்குள்ள போட்டுட்டு வரக்கூடாதுன்னு தெரியுதுல. அப்புறம் ஏன் வெளியே இருக்கிற கோவத்தை மட்டும் வீட்டுக்குள்ள வந்து கொட்டுற? சட்டை உடம்ப மறைக்கிறதுக்கு தான். ஆனா ஃபங்க்ஷனுக்கு போடுற சட்டை நம்ம நல்ல நிலைமையில இருக்கோம், நல்ல எண்ணத்தோட இருக்கோம்னு காட்டுறதுக்காக தான், ஃபேஷன் ஷோக்காக இல்ல. மல்லிகை பொருள்லாம் அவங்களே வீட்டுக்கு வந்து கொடுக்கட்டும் நான் சொன்னேன். ஆனா நீ என்ன சொன்ன? கையோட வாங்கிட்டு வந்துடுறேன்னு. அதனால என்னாச்சு? இப்ப ஃபங்க்ஷனுக்கு நீயும் போல நானும் போல.
புரியுது, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. டைம் ஆகுது, வா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்.
நீ கால்ல விழு, நான் ஃபங்க்ஷனுக்கு வரேன்.
என்னது காலில் விழணுமா?
நான் ஃபங்க்ஷனுக்கு வரல.
ஏ இருடி இருடி, இந்த பொம்பளைங்களா எங்க இருந்தா கத்துக்கிட்டீங்களோ இந்த மூஞ்சி தூக்கி வச்சிருக்க டெக்னிக்க. விழுறேன் பொண்ணுண்டு, என்னை மன்னிச்சிரு. இனிமேல் கோவத்தை செருப்பு மாதிரி நான் வெளியே கழட்டி வச்சுட்டு வந்துடுறேன். ஆ பொண்ணுண்டு, ஏ பொண்ணுண்டு,
ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆச்சு, போய் கிளம்பு. கால்ல விழுவியான்னு செக் பண்ண. பரவாயில்ல, நீ பொழைச்சுப்ப. போய் நல்ல சட்டையா போட்டு வா.
போட்டு வர்றேன். Vennila Tiffin Centre, co sponsored by Fine Dine Academy.